Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அமாவாசை பற்றி தான் பார்க்க போகிறோம். அமாவாசை விரதம் யார் இருக்கணும், அமாவாசை விரதம் யார் இருக்கக்கூடாது, அந்த அன்னைக்கு நாம் என்ன தானம் பண்ணணும், தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் என்ன, அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு உணவிடுவதால் நமக்கு எப்படி முன்னோர்களின் ஆசி கிடைக்கும், இப்படி அனைத்து தகவலுமே இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோ எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அமாவாசை தினத்தில் பார்த்திங்கன்னா 3 அமாவாசை ரொம்ப முக்கியமானது. அது என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை, அடுத்து புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, அப்புறம் தை அமாவாசை. ஃபஸ்ட்டு வர்ற இந்த ஆடி அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்பவும் சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பான நாளை நம்ம ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த நாளை எப்படி கொண்டாடணும், இதை எப்படி வழிபடணும், வழிபடுறதுனால என்ன பலன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணோம்னா முழு பலனையுமே பெற முடியும். பொதுவாக இந்த ஆடி அமாவாசை பார்த்திங்கன்னா தர்ப்பணம் செய்வதற்கும் முன்னோர்களின் வழிபாட்டை மேற்கொள்வதற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. இதில் தர்ப்பணம், சிரார்த்தம் அப்படின்னு ரெண்டு சொல்கிறோம். தர்ப்பணம் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடியதற்கு தர்ப்பணம் அப்படின்னு பேர். அதாவது மாதந்தோறும் வர்ற அமாவாசைக்கு முன்னோர்களை நினச்சி எள்ளும் தண்ணீரும் இறைத்து அல்லது மதியம் இலை போட்டு அவங்களுக்கு படைச்ச பிறகு சாப்பிட்றது, கோயிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்கறது, பசுமாட்டுக்கு ஏதாவது கீரையோ அல்லது ஏதாவது அரிசி கலந்த பொருளை கொடுக்கறது, இது எல்லாமே தர்ப்பணத்திற்குரிய விஷயங்கள். அப்போ சிரார்த்தம் அப்படின்னா என்னென்னா, ஒருவர் இறந்தால் அந்த இறந்த திதி என்று வீட்லேயோ கோயில்லையோ திதி என்று செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு சிரார்த்தம் அப்படின்னு பேர். என்னைக்கு வேணாலும் நம்ம முன்னோர்களை வணங்கலாம். குறிப்பாக அந்த இறந்த அன்று உள்ள திதி அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் எப்போ வருதோ அன்னைக்கு செய்யக்கூடியது சிரார்த்தமாகவும், எப்போதும் வர்ற அமாவாசைக்கு செய்யக்கூடியது தர்ப்பணமாகவும் சொல்லுவாங்க. இப்போ நம்ம அமாவாசைக்கு செய்ய போகிறது தர்ப்பணம் தான். இப்போ இந்த அமாவாசைக்கு எப்படி தர்ப்பணம் பண்ணணும், ஏன் தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன் தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த உலகத்துக்கு வர காரணம் நம்ம முன்னோர்கள். நம்ம அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா அப்படின்னா நம்மளோட முன்னோர்கள். இந்த முன்னோர்களை நம்ம என்றைக்குமே மறக்கக்கூடாது. நம்ம ஏன் தர்ப்பணம் பண்ணுறோன்னா, அந்த ஆன்மா பாவமும் பண்ணியிருக்கோம், புண்ணியமும் பண்ணியிருக்கோம். பாவம் மட்டுமே பண்ணவங்களும் இருக்க மாட்டாங்க, புண்ணியம் மட்டுமே பண்ணவங்களும் இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒருவேளை மேல் உலகத்தில் அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னைக்கு நாம் இறைக்கிற எள்ளும் தண்ணீரும் மேல் உலகத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டும். நம்ம அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுறோமோ இல்லையோ, எள்ளும் தண்ணீருமாவது இறைத்து விட்டு தான் நம்ம உணவு சாப்பிடணும். இது பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா அமாவாசையிலையும் செய்யலாம். இப்போ தர்ப்பணம் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்களுக்கான கடனும் நம்மளோட தாய் தந்தையருக்கு காட்டக்கூடிய நன்றியும். அதுக்கப்புறம் நம்ம மறந்தும் தெரிந்தும் தெரியாமலும் இருக்கிற முன்னோர்கள் அத்தனை பேரையும் வழிபட்டு அவர்களுடைய ஆசியை நம்ம பெறலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா தர்ப்பணம் அல்லது இறந்தவர்களுக்கு பித்ரு காரியங்களை நீர்நிலைகளின் அருகில் செய்வார்கள். ஆடி அமாவாசை அன்னைக்கு ஆறு, கடல், குளம் உள்ளிட்ட நீர்நிலைகளில் பித்ரு காரியம் செய்ய மக்கள் கூட்டம் அலைமோதும். குறிப்பாக பித்ரு காரியம் செய்கிறதுனால முன்னோர்களின் ஆத்மா பார்த்திங்கன்னா சாந்தி அடையும்.
இதுக்காக புண்ணிய ஸ்தலங்களான காசி மற்றும் ராமேஸ்வரம் ஆகிய இடங்களில் லட்சக்கணக்கானவர்கள் அலைமோதுவார்கள். அதுக்கப்புறம் வந்து கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள், இப்போ உதாரணத்துக்கு திருச்செந்தூர், கன்னியாகுமரி, இந்த மாதிரி கடல் சார்ந்து இருக்கக்கூடிய கோயில்கள். அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப புனிதம் வாய்ந்த நதிக்கரையில் இருக்கக்கூடிய கோயில்கள், காவிரி கரையில் இருக்கிறது, இந்த மாதிரி புனித நதிக்கரையில் துறைகளோட பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள். அப்புறம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ரொம்ப புனிதம் வாய்ந்த இந்த தர்ப்பணம் கொடுப்பதற்கும் முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்ததாக சொல்லப்படுற ஒரு கோயில், அது என்னென்ன அப்படின்னா சிவகாசி, அவினாசி, தென்காசி, இந்த மாதிரி கோயில்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நார்த் சைடு இருக்கக்கூடிய வாரணாசி, கயா, இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம ஊரில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள், இதிலெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இங்கெல்லாம் நம்மளால் போக முடியல, வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வீட்டெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையில் சாமி படத்தையும் தொடச்சி சந்தனம் குங்குமம் வச்சு அலங்கரிச்சுக்கோங்க. மொதல் நாளே இதை வந்து நீங்கள் செஞ்சிடணும். நீர்நிலைகளில் கூட்டாக தர்ப்பணம் செய்ய வாய்ப்புள்ளவர்கள் மற்றவர்களோடு சேர்ந்து பித்ருக்களை வேண்டி தர்ப்பணம் பண்ணி முடிக்கலாம். இல்லைன்னா என்ன பண்ணலான்னா வீட்டில் வந்து ஒரு அந்தணரை கூப்பிட்டு யாகம் பண்ணி அவருக்கு தானம் கொடுத்து தர்ப்பணம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இல்லை அந்த அளவுக்கெல்லாம் எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க காலையிலேருந்து விரதம் இருந்துக்கோங்க. எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எல்லா அமாவாசை நாட்களிலும் அம்மா அப்பாவுக்காக விரதம் இருக்க வேண்டியது ஒரு மகனோட கடமை. எல்லா அமாவாசையிலையும் இருக்க முடியலைனாலும் ஆடி அமாவாசைக்கு மட்டுமாவது கண்டிப்பாக சாப்பிடாம இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா கருப்பு எள் வாங்கிக்கோங்க. காலையிலேயே குளிச்சுட்டு சுத்தமான தண்ணீர் ஒரு சொம்பில் வச்சுக்கிட்டு அந்த எள்ளை வந்து கையில் வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் வந்து கால்படாத இடம் எது இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த தண்ணீரையும் அந்த எள்ளையும் இறைக்கிற போது நீங்கள் காசியை மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தாத்தா பாட்டி முன்னோர்கள் எல்லாரையும் நாம் மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தண்ணீரோடு சேர்த்து அந்த எள்ளை வந்து அவர்களுக்கு நினச்சி நாம் இறைச்சிடணும். இறைச்சதுக்கப்புறம் தாய் தந்தையரை வழிபாடு பண்ணிவிட்டு கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். அன்னைக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. மதியம் இலை போட்டு வீட்டில் வந்து சாப்பிட முடிஞ்சாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஆஃபீஸ் போகிறவங்க வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போய் மதிய வேளையில் சாப்பிட்டுக்கலாம். இறந்த முன்னோர்களில் பெண்கள் சுமங்கலியாக இறந்திருந்தால் சுமங்கலி பெண்களை சாப்பிட கூப்பிட்டு உணவு பரிமாறி அவரவர்களுக்கு ஏற்ற வகையில் மஞ்சள் குங்குமம் சேலை வழிபட்டு முன்னோர் ஆசி பெறலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் மூதாதையருக்கு பிடிச்ச உணவை சமைக்கணும். வீட்டில் வந்து நீங்கள் படையல் போடுறீங்கன்னா வடை பாயாசம், அன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான காய்கறிகள் கீரை செய்யணும், வாழைக்காய் செய்யணும், பூசணிக்காய் செய்யணும். இந்த மாதிரி அமாவாசைக்குன்னு சமைக்கிறதெல்லாம் சமைச்சு காகத்துக்கு உணவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நாம் விரதத்தை முடிச்சுக்கிறது தான்.
அதுக்கப்புறம் வந்து எத்தனை நபரை வணங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவரவர்களுக்கு தனித்தனியாக படைக்கலாம். இல்லைன்னா பெரிய தலவாழை இலையாக போட்டுக்கிட்டு அனைத்து உணவுகளையும் பரிமாறியும் நீங்கள் வந்து படைச்சிக்கலாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறீங்கன்னா உச்சி வேலை, அதாவது மதியம் 12 மணிக்குள்ளே கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுத்துடணும். அப்புறம் வந்து மாலை வேளையில் கோயிலுக்கு போய் முன்னோர்களை நினச்சி ஒரு நெய் தீபம் கோயிலில் சாமிக்கு ஏற்றி வழிபட்டுட்டு யாருக்காவது 2 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும். நீங்கள் மதியமே கூட 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியம் கிடைக்கும். இந்த அமாவாசை தினத்தில் ஒரு விஷயம் நம்ம ஞாபகம் வைக்க வேண்டியது என்னென்னா, இந்த அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடுமே வெறும் நம் பெற்றோர்களுக்கு மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. இதோட பலன் வந்து நம்முடைய பிள்ளைகளை வந்து சேரும். அமாவாசைக்கு தாய் தந்தையரை யார் முறையாக வழிபடுறாங்களோ அவங்களோட பிள்ளைகளுக்கும் இந்த பலன் வந்து முழுசாக வந்து சேரும். அதனால் இந்த அமாவாசை விரதத்தை நம்ம சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. அடுத்து வீட்டில் வந்து கணவன் வந்து அவரோட தாய் தந்தையருக்கு இந்த அமாவாசை விரதத்தை இருக்கும்போது மனைவி எப்படி இருக்கணும் அப்படின்னா, கணவன் வந்து அமாவாசை விரதம் இருக்கும்போது கட்டாயம் மனைவி சாப்பிடணும். விரதத்துக்கு சமைக்கும்போது கூட சாப்பிட்டுட்டு தான் பெண்கள் சமைக்கணும். ஏன்னா மாமியாருக்கும் மாமனாருக்கும் வெறும் வயிற்றுல சமைக்கக்கூடாது அப்படிங்கிறது நியதி வந்து பெண்களுக்கு உண்டு. இதனால் அமாவாசை அன்னைக்கு பெண்கள் நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கிறதுக்கு கிச்சனுக்குள்ளேயே போகணும். அதனால் பெண்கள் வந்து கணவர் விரதம் இருக்கிறாரு, அதனால் அவருக்காக நாங்களும் அன்னைக்கு விரதம் இருக்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்புறம் இன்னொரு விஷயம், அமாவாசை அன்னைக்கு நைட்டு வந்து ஆண்கள் வந்து டிஃபன் தான் சாப்பிடணும். அதாவது கணவருக்கு வந்து இட்லி தோசைன்னு கொடுத்தாலும் மனைவி வந்து நைட்டு ஒரு கைப்பிடியாவது சாப்பாடு சாப்பிடணும், அன்னம் சாப்பிடணும் அமாவாசை அன்னைக்கு. நீங்கள் வந்து தினமுமே நான் நைட்டு இட்லி தோசை தான் சாப்பிட்டு பழக்கம், சோறு சாப்பிட்டு பழக்கம் இல்லை அப்படின்னா கூட இட்லி தோசை சாப்பிட்டுக்கிட்டு கடைசியில் ஒரு கைப்பிடியாவது அன்னம் வந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டாதான் மாமனார் மாமியாரோட முழு ஆசையும் ஒரு பெண்ணுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது நியதி. இந்த வருஷம் ஆடி அமாவாசை எந்த நாளில் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அந்த நாளில் அமாவாசை திதி ஆரம்பிக்கிற நேரம் வந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:53க்கு ஆரம்பித்து ஆகஸ்ட் 4ஆம் தேதி மாலை 5:27க்கு முடியுது. அப்போது நீங்கள் ஆகஸ்ட் 4ஆம் தேதி தான் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களுக்கு உணவு படையலிடுவது, தானம் பண்ணுறது இதெல்லாமே ஆகஸ்ட் 4ஆம் தேதி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு உணவு, அப்புறம் வந்து அப்போது அந்த உச்சி பொழுதுக்குள்ளே தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் படையலிடுறது நல்லது. இந்த படையலை இடும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு காலம், அதாவது இந்த ராகு காலம் யமகண்டம் இதெல்லாம் தவிர்த்தரணும். நல்ல நேரம் வந்து மதியம் 1:30 to 2:30 அந்த நேரத்தில் படையலிட்டு முன்னோர்களை வழிபடலாம். அந்த அன்னைக்கு தானம் வந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்களுக்கு திதி கொடுக்கும்போது அவரவர்களால் இயன்ற அளவுக்கு உணவு, ஆடை இந்த மாதிரி வழங்கலாம். சிலர் வந்து கால்நடைகளுக்கு உணவை தானமாக வழங்கினாலும் அன்னதானம் செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து அரிசி, தானியங்கள் அந்த அன்னைக்கு தானம் பண்ணும்போது மகாலட்சுமியோட பரிபூரண ஆசி வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
அதே மாதிரி பித்ருக்களுக்கு நாம் படையல் போட்டு வழிபாடு செய்கிறதுனால நமக்கு பித்ருக்களின் ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம வெறும் படையலிடுறதுனால மட்டும் நமக்கு பித்ரு ஆசி கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து படையல் போட்டுட்டு கண்டிப்பாக காகத்துக்கு உணவு வைக்கணும். அந்த காகம் வந்து இந்த உணவை சாப்பிட்டாதான் நம்ம முன்னோர்கள் தர்ப்பணத்தை ஏற்றுக்கிட்டு நமக்கு பரிபூரண ஆசி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரியும். அதனால நாம் வந்து அந்த அன்னைக்கு காக்காவுக்கு சாப்பாடு வச்சு அந்த காகம் சாப்பிட்ட பிறகு தான் நாம் சாப்பிடணும். காகம் வந்து முன்னோர்களின் அம்சமாக கருதப்படுது. அதனால் சாதம், காய்கறி, குழம்பு இதிலெல்லாம் நெய் சேர்த்து காகத்துக்கு வைக்கணும். காகம் அமாவாசை அன்னைக்கு வச்ச உணவை சாப்பிட்டா முன்னோர்கள் சாப்பிட வந்துள்ளார்கள், அவர்களின் ஆசி கிடைச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இதனால தோஷங்கள் விலகி வீட்டில் சுபிட்சம் உண்டாகும். காகம் பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானின் வாகனம். அதனால் சனி தோஷம் நீங்கும், ஏழரை சனி, அஷ்டம சனியின் தாக்கம் குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்புறம் வந்து அமாவாசை விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி அமாவாசை விரதம் யார் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் தந்தையர் இல்லாத ஆண்கள் வந்து இந்த விரதத்தை இருக்கலாம். தாயோ தந்தையோ யாராவது ஒருவர் இல்லைனாலும் இந்த விரதத்தை இருக்கலாம். ரெண்டு பேரும் இல்லைனாலும் இந்த விரதத்தை இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணவர் இல்லாத பெண்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். சுமங்கலி பெண்கள் கட்டாயம் இந்த விரதத்தை இருக்கவே கூடாது. அம்மா அப்பாவுக்கு நீங்கள் ஒரே பொண்ணாக இருக்கிறீங்க, உங்களுக்கு அண்ணனோ தம்பியோ யாரும் கிடையாது, அம்மா அப்பாவுக்கு நீங்கள் ஒரே பொண்ணு, உங்களுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னா மட்டும் பெண்கள் வந்து அன்னைக்கு கோயிலுக்கு போய் தானம் கொடுத்துட்டு நம்ம வந்து இலை போட்டு சாப்பாடு செஞ்சு ஒரு 4 பேருக்கு அன்னதானம் பண்ணி இந்த மாதிரி வழிபடலாமே தவிர ஒரு சுமங்கலி பெண் வந்து இந்த விரதத்தை மேற்கொள்ளவே கூடாது. இதில் வந்து ஒரு ஆண் வந்து தாய் மட்டும் இல்லைனாலும் சரி, தந்தை மட்டும் இல்லைனாலும் சரி, அல்லது ரெண்டு பேரும் இல்லைனாலும் சரி, ஆண் வந்து முடிஞ்ச வரைக்கும் கட்டாயம் அந்த விரதத்தை இருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், பெண்கள் வந்து மறந்துடாதீங்க. அமாவாசை அன்னைக்கு நல்லா வயிறார சாப்பிடுங்க. மாமியாருக்கும் மாமனாருக்கும் சமைங்க. இலை போட்டு அவங்கள முழு மனசோட வழிபடுங்க. கணவருக்கு நைட் டிஃபன் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு கைப்பிடியாவது அன்னம் எடுத்துக்கோங்க. ஆடி அமாவாசையில் கண்டிப்பாக 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லைன்னா ஒரு பசுவுக்காவது கீரை வாங்கி கொடுங்க. ஏதோ ஒரு தர்மம் கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு பண்ணோம்னா நம்ம முன்னோர்களின் ஆசி நமக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் உற்றார் உறவினர்கள் அனைவருக்குமே தேவைப்படும். அதனால் நீங்களும் தேவைப்படும் அவங்களும் பயனடைட்டுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.